வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மோடியின் அடுத்த உளறல், அடுத்த கட்டமாக என்னெல்லாம் உளறி வச்சிருக்கிறாரு அப்படின்னு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லி வச்சுருந்தாருன்னா, எதிர்கட்சிகளை நான் குறைத்து மதிப்பிடவில்லை அப்படின்னாரு. அப்புறம் நேற்று என்ன சொல்லி வச்சுருக்கிறாருன்னா, congress வந்து காங்கிரஸும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகளும் தான் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு புது பாலை தூக்கி போட்டிருக்கிறார். இது என்ன புது கதை அப்படின்றமா, அது என்னன்ற விவரத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சிகளை நான் ஒன்றும் குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்கள் இந்த நாட்டை சுமார் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆண்டு இருக்கிறார்கள், அதனால் நான் அவர்களை மிகவும் குறைத்து மதிப்பிட்டேன் என்றால் அது மிகவும் தவறு. அவர்களும் நல்ல கட்சி தான், அவர்களுக்கும் சில விஷயங்களை தெரியும், அவங்கக்கிட்டே இருந்தும் நான் கற்றுப்பேன் அப்படின்னாரு. அதாவது என்னென்னா, நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக எங்களுக்கே ஓட்டு போட்டுருங்க, நாங்கள் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டு நாங்களே அதை செய்கிறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி வந்துட்டார். ஸோ மோடி வந்து அந்த தோல்வியின் பயம் வந்து அவருக்கு கண்ணிலே நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லுவேன். அதோட உச்சகட்டமாகத்தான் எதிர்கட்சிகளை ஒன்றும் நான் ஒன்றும் தப்பாலாம் சொ நினச்சிடல, அவங்களும் ஒரு அறுபது ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்தும் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதையெல்லாம் நானும் கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். கற்றுக்கிட்டு அது அதன் மூலமாக உங்களுக்கு நான் நல்ல ஆட்சியை வழங்குவேன் அப்படின்னு ஒரு பாலை போட்டார். அந்த பால் எடுபடலை. இவருக்கு என்ன பிரச்சனைன்னா, ஆரம்பத்துலேருந்து இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ஏப்ரல் அஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மறுபடியும் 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் போதும் அவரோட வியூகத்தை மாத்துறாராம்.
அதுக்காக தான் இப்படி ஏழு கட்டமாக பிரித்து வச்சு ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி போய் பேசுகிறது. முதல்ல போயிட்டு உங்கள் த தாலியிலேருந்து தங்கத்தை கூட பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, வேலைக்கு ஆகலை. அப்புறம் எருவு மாடை பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னாரு, அதுவும் எடுபடலை. உங்கள் சொத்தெல்லாம் பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னாரு, அதுவும் எடுபடலை. இப்படியே அப்புறமா முஸ்லீம்ஸை முதல்ல திட்டி பார்த்தாரு, எடுபடலை. முஸ்லீம்ஸை திட்டினா நான்லாம் வந்து பொது வாழ்க்கையில் இருப்பதற்கே தகுதி இல்லாதவன், நான் போய் அப்படி எப்படி சொல்லுவேன், நான் சொன்னதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ப பல்ட்டி அடித்தார். இப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்கிறாரு? எதிர்கட்சிகள் வந்து மோசமான கட்சின்லாம் நான் சொல்ல வரல, அவங்கக்கிட்ட இருந்தும் கற்றுக்கிறதுக்கு எனக்கு பல விஷயங்கள் இருக்குது, அதை கற்றுக்கிட்டு நான் திருப்பி உங்களுக்கு செய்வேன் அப்படின்றார். ஸோ உச்சகட்டமாக என்ன மோடி சார் ரொம்ப பயந்துட்டீங்களா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா நேற்று, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி என்ன சொல்லி வச்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகளும் தான் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அப்படின்ட்டார். இடஒதுக்கீடை கொண்டு வந்ததே இவங்க தான், இப்போ இடஒதுக்கீடுக்கு எதிரானவர் அப்படின்ட்டார். இதில் என்ன ஆகி போச்சுன்னா, கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு நாளாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அறுபது சாதிகளை வந்து ஓபிசியிலேருந்து நீக்கிட்டாங்க, இதெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு. அதை வரவேற்று பேட்டி கொடுத்தாரு மோடி முதல்ல. ம் சூப்பர் அருமை அப்படின்னாரு. இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறாரு? அது வந்து congress தான் வந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதில் இன்னொரு க வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன வழிமுறை சொல்கிறாருன்னு பாருங்கள். அவ அவங்க வந்து இந்த இன்ஸ்டியூஷனை பூரா மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன்னு அறிவிச்சிடுறாங்க. மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன்னு அறிவிச்சிட்டா அந்த மைனாரிட்டி இன்ஸ்டியூஷனில் இடஒதுக்கீடை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. சரியா? மைனாரிட்டி இன்ஸ்டியூஷனில் அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டின்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது அவங்க மைனாரிட்டி சமூகத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி நிலையம். அந்த கல்வி நிலையத்தில் அந்த இடஒதுக்கீடுலாம் தேவையில்லை அப்படின்றது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ப்ரொவிஷனை எடுத்துக்கிட்டு இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இருக்கிற எல்லா இன்ஸ்டியூட்டையும் இவங்க வந்து மைனாரிட்டி இன்ஸ்டியூஷனாக மாற்றிடுவாங்க. அப்படி மாற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு எஸ்சி எஸ்டிக்கும் ஓபிசிக்கும் இடஒதுக்கீடே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதை உதாரணம் சொல்கிறாருன்னா, டெல்லியில் ஜாமியா மில்லியான்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியை பார்த்தீங்களா, அது சிறுபான்மை யூனிவர்சிட்டின்னு அறிவித்ததுனால இப்போ அங்கே இடஒதுக்கீடு இல்லை அப்படின்றாரு. நமக்கு காமெடியாக இல்லை இது. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டி தொடங்கப்பட்டு நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. வெள்ளைக்காரன் காலத்துலேயே உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அது. அப்போதே வந்து சிறுபான்மையினருக்காக பல்கலைக்கழகம்னு ஜாமியா மில்லியான்னு தான் அது பேரே அதுக்கு.
அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியை உதாரணமாக கா காமிச்சு அதே போலவே எல்லா யூனிவர்சிட்டியும் சிறுபான்மை யூனிவர்சிட்டியாக மாற்றிடுவாங்க. மாற்றிட்டா ஓபிசிக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் இடஒதுக்கீடு இல்லாமல் போய்விடும். ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டுக்காக என் வாழ்நாள் முழுவதும் நான் போராடுவேன், என் உயிர் இருக்கும் வரை நான் போராடுவேன், இதை அப்படியே விட்டுவிட மாட்டேன் இவர்கள். ஆனாலும் பாருங்க, கடைசி கடைசியாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம அந்த ஐயங்கார் மாமிலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கனை சுற்றியும் ரெங்கனை சேவி அப்படிம்பாங்க. புரியுது? எங்கே போனால் எங்கே வேணால் சுற்று, ஆனால் கடைசியாக ரங்கனை வந்து சேவித்துக்கொள் அப்படின்னு ஐயங்கார் மாமிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் எங்கே சுற்றி வந்தாலும் கடைசியாக அந்த இஸ்லாமிய வெறுப்புக்கு வந்து நின்றார். அதில் மட்டும் மாற்றமே கிடையாது. இடஒதுக்கீடை பற்றி பேசினாலும் அங்கே எங்கே வந்து நிற்கிறாரு? இஸ்லாமியர்கிட்ட வந்து நிற்கிறார். முதல்ல என்ன சொன்னார்? ராகுல் வந்து எழுதி கொடுப்பாரா, மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டார். எதுக்காக கேட்டார்? இவர் வந்து இடஒதுக்கீட்டில் அந்த ஐம்பது சதவீதம்ன்ற சீலிங்கை நாங்கள் ஒசத்திடுவோம், ஜாஸ்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து பேட்டி கொடுத்தார். ஏன்னா இடஒதுக்கீடுன்னு இப்போ மத்திய அரசில் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு ஏற்கனவே ஒரு பழுதுபட்ட இடஒதுக்கீடு தான். என்ன ஆச்சு? வெறும் இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. எதனால? ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சீலிங் வச்சதுனால. அப்படி ஒரு சீலிங் வச்சதுனால என்ன ஆயிடுது? எல்லா இடஒதுக்கீடும் அதுக்குள்ளே வந்துடுது. அப்படி வரும்போது என்ன ஆகுது? எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கக்கூடிய அந்த இருபத்தோரு சதவீத இடஒதுக்கீடு போக மீதம் இருக்கக்கூடியது, அதாவது அந்த இருபத்தி மூணு போக மிச்சம் இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீதத்தோடு நிற்கிது. ஆனால் மண்டல் கமிஷனோட பரிந்துரை இருபத்தேழு சதவீதம் கிடையாது. மண்டல் க கமிஷன் கொடுத்துருக்கிற பரிந்துரை இதை விட அதிகமானது. நம்ம சொல்கிறது இதுதான் சொல்கிறோம். என்னென்னா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க. இப்போது மொத்த தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்க, நாடார் அப்படின்னா எட்டு சதவீதம் இருக்காங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். எதுக்கு பேச்சுக்கு வச்சுப்போம்னு சொல்கிறேன்னா, அப்புறம் நாங்கள் நாடார்லாம் வந்து எட்டு பர்சன்ட் இல்லைங்க, நாங்கள் இப்போ இருபது பர்சன்ட் இருக்கோம் அப்படின்னு யாராவது வந்துடாதீங்க. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், சரியா? அது என்ன ஆக்சுவல் பர்சன்டேஜோ, உதாரணத்துக்காக இப்போ நாடார்னு எடுத்தால் ஒரு எட்டு பர்சன்ட் இருக்காங்க, தேவர் ஒரு ஒம்பது பர்சன்ட் இருக்காங்க, வன்னியர் ஒரு பத்து பர்சன்ட் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு சாதியும் தனித்தனியாக கணக்கெடுங்க. எடுத்து ஒரு காலேஜில் அட்மிஷன் போடணுமா, அதில் எட்டு சீட்டை நாடார் கொடுத்துருங்க. ஒம்பது பர்சன்ட் இருக்காங்கன்னா ஒம்பது பர்சன்ட் தேவர் ஜாதிக்கு கொடுத்துருங்க. பத்து பர்சன்ட் வன்னியர் இருக்காங்கன்னா பத்து பர்சன்ட் வன்னியர் கொடுத்துருங்க. அந்த சீட்டை வேறு யாரும் கொடுக்காதீங்க, புரியுதா? மொத்தமாக எப்படி இருந்தாலும் எல்லா சாதியும் கூட்டினா மொத்தத்தில் நூறு தான் வரப்போகுது, சரியா? சதவீதம்னு எடுத்தால் நூறு சதவீதம் தான் வரப்போகுது. அப்போ நூறு பர்சன்ட் நூறு சீட்டா அப்படி அப்படியே அந்தந்த சாதிக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருக்கோ அத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. இதில் வந்து பார்ப்பனர்களும் உள்ளே வந்துடுவாங்க. பார்ப்பனர்கள் மூணு பர்சன்ட் இருக்காங்களா, மூணு சீட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கு கொடுக்காதீங்கலாம் நம்ம சொல்லலை. எந்தெந்த சாதி எத்தனை பர்சன்ட் இருக்கோ அத்தனை பர்சன்ட்டு அந்தந்த படிப்பு அந்தந்த வேலை எல்லாத்துலேயும் இதுதான் வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடுன்னு சொல்லி பெரியார் அன்னையிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறது. இப்போ நாம் கொடுக்கறது சாதி வாரி இடஒதுக்கீடு இல்லை. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், சாதி வாரி இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, எதுக்கு சாதி பார்க்குறீங்க, எதுக்கு சாதி பார்க்குறீங்க, எதுக்கு எதுக்கு சாதி சர்டிஃபிகேட் கேட்குறீங்க அப்படின்னு முட்டாள்தனமாக உளறிட்டு இருக்காங்க. நாம் கொடுத்து கொண்டு இருப்பது இப்போது தவறான இடஒதுக்கீடு. ஆக்சுவலாகவே நாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது சாதி வாரியாகத்தான் இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம கொடுக்கறது எப்படி கொடுக்குறோன்னா, ஒரு நூறு சாதியை ஒன்றா சேர்த்து இவங்கெல்லாம் பிசி, இன்னொரு எழுபது சாதியை ஒன்றா சேர்த்து இவங்கெல்லாம் எம்பிசி, இன்னும் கொஞ்சம் சாதியெல்லாம் சேர்த்து இவங்கெல்லாம் எஸ்சி, இன்னும் கொஞ்சம் சாதிகளெல்லாம் சேர்த்து இவங்கெல்லாம் எஸ்டி அப்படின்னு வச்சுட்டு இந்த குரூப்புக்குள்ளே இருந்து யார் வேணால் அந்த பிசி கோட்டாவில் வரலாம் அப்படின்னு தான் கொடுக்குறோம். அப்போ அந்த பிசி கோட்டாக்குள்ளே யாரெல்லாம் வராங்க? நாடார் வராரு, தேவர் வராரு, கோனார் வராரு, யாதவர் வராரு, எல்லாருமே வராங்க. புரியுதா? அந்த சா அதில் வந்து இந்த நாடாருக்குன்னு இத்தனை சீட்டு, தேவருக்குன்னு இத்தனை சீட்டுன்னு கொடுக்கல. அப்படி கொடுக்கணும்னு சொல்கிறோம் நம்ம. அதைத்தான் வந்து ராகுல் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்பு செய்வோம் இந்தியா முழுக்க, அதை பேஸ் பண்ணி புதுசாக இடஒதுக்கீடு கொள்கையை மாற்றுவோம். வட இந்தியாவிலிருந்து இடஒதுக்கீடு அப்படின்ற குரல் வந்து அம்பேத்கருக்கு பிறகு இப்போது மட்டும்தான் வந்திருக்கு. அம்பேத்கரோட இடஒதுக்கீடு குரல் வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கிடையாது. அவரது இடஒதுக்கீடு குரல் ஓபிசி மக்களுக்கு. உடனே நிறைய பேர் வந்துடுவாங்க, ஓபிசினா நாங்கள் ஓபிசி இல்லைங்க, நாங்கள் எம்பிசி அப்படிம்பாங்க. அதாவது பிசி எம்பிசி அப்படின்ற பிரிவு வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அகில இந்திய அளவில் எடுத்தோம்னா பிசி எம்பிசி எல்லாருமே ஓபிசி கேட்டகரியில் வந்துடுவாங்க. இந்த ஓபிசி கேட்டகரியவே நான் மாத்துறேன் அப்படின்றார். புரியுதுங்களா? யார்? rahul gandhi. அம்பேத்கருக்கு பிறகு அவர் தான் இப்போ இந்த குரலை எழுப்புறார், ஓபிசி இடஒதுக்கீடை அதிகப்படுத்த வேண்டும். ஆனால் மோடிஜி என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, பல்க எல்லா பல்கலைக்கழகங்களையும் மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் பேரை மாற்றிட்டு ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு reservation இல்லாமல் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இதே மோடிஜி தான் என்ன பண்ணுறாரு, இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்ற சீலிங்கை தாண்டி தனியாக பத்து பர்சன்ட் இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லிட்டு கொளுத்த பார்ப்பனர்களுக்கு தனியாக சீட்டு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு அவர் வச்சிருக்கிற சீலிங் எவ்வளவு? ஆண்டு வருமானம் எட்டு லட்சம். எட்டு லட்சம்னா மாதம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். மாதம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வர சம்பளம் வாங்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு கூட அவங்க பிள்ளைங்களுக்கு இந்த இடபிள்யூஎஸில் சீட்டு கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. அந்த இடபிள்யூஎஸ்க்குன்னு தனியாக ஒரு கட் ஆஃப், அந்த கட் ஆஃப் வந்துலாம் கன்றாவியான cut off. State Bank of இந்தியாவில் நூற்றுக்கு இருபத்தெட்டு மார்க் வாங்கினவனுக்கெல்லாம் அட்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, அந்த வேலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது மாதிரி ஒரு ஏமாத்து வேலையை பண்ணி reservation அப்படின்றதோட மொத்த கான்செப்டையே காலி பண்ணி இப்போ அதை வந்து சட்டப்படியே கொண்டாந்தாச்சு. அதனால் இடபிள்யூஎஸை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ராகுல் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடபிள்யூஎஸை எல்லா சாதியினருக்கும் ஓப்பன் பண்ணி விட்றேன் அப்படின்றார். அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கக்கூடிய யார் வேணாலும் இந்தியாவில் ஏழை தான், அவங்களும் அந்த இடபிள்யூஎஸில் வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சரியான ம முறைக்கு மாற்றப்பட்டு விடும். ஏன்னா இடஒதுக்கீடு என்பது பொருளாதாரத்தின் அடிப்படையில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறது நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடியது. நம்ம அது சொல்கிறதே என்னது, சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு, சரியா? சமூக படிநிலையிலும் பின்தங்கியவர்கள், கல்வியிலும் பின்தங்கியவர்கள், அவங்களுக்கு தான் இந்த இடஒதுக்கீடே தவிர பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லவே இல்லை. பொருளாதாரத்துக்கும் சோஷியலாக பேக்வேர்டாக இருக்கிறதுக்கும் எஜுகேஷனில் பேக்வேர்டாக இருக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. பெரிய பண்ணையாராக இருப்பார், பிசியாக இருப்பார், படிச்சிருக்க மாட்டார், கை நட்டு தான் வைப்பார். ஸோ மோடி வந்து தொடர்ந்து தன்னுடைய எதிர்ப்பு பிரச்சாரத்தை இப்படி தான் வச்சிட்டு இருக்கிறாரு. இதில் வேற ஒரு ரூமர் வேற ஓடுது, விவேகானந்தர் பாறையில் போய் மூணு நாள் தவம் பண்ண போகிறாராம், தியானம் பண்ண போகிறாராம். முப்பது முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி ஆகிய மூன்று நாட்கள் போய் ஏதோ இதில் போய் கன்னியாகுமரி விவே விவேகானந்தர் ராக்கு போகிறாருன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அது ரூமராக என்னன்னு தெரியல, அது என்னன்னு விவரம் தெரியாமல் நம்மளாக பேச முடியாது. சும்மா மீம்ஸ் மாதிரி பார்த்தேன். அது உண்மையாக என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எங்கே வந்து நிற்கிறாரு? கல்வி நிலையங்களை மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், அதாவது கிறிஸ்தவ கல்வி நிறுவனம் இல்லை இஸ்லாமிய கல்வி நிறுவனம் அப்படின்னு சொல்லி அறிவித்து அதன் மூலமாக இடஒதுக்கீடை காலி பண்ணி அங்கே படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்ஸுக்கும் கொடுத்துருவாங்க. ஓபிசியை சேர்ந்தவர்கள், எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவர்கள் அங்கே படிக்க முடியாது இனிமே. இப்போ எங்கே வந்து நிற்கிறார் பாருங்க. அந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன உரிமையையும் கட் பண்ணு, சரியா? அங்கேயும் அவனை படிக்க விடாத. ஆக இஸ்லாமியர்களை மீதான தொடர்ந்து இவரது வன்ம பேச்சும் வெறுப்பு பேச்சும் கொஞ்சம் கூட குறையலை அப்படிங்கிறது தான் நாம் இதில் பார்க்குறோம். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.